முருக பக்தர் மாநாடு தொடர்பாக இதற்கு இபிஎஸ்க்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கிறது பற்றிய மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் சுதன் விவரிக்க கேட்கலாம். வணக்கம் சுதன், முருக பக்தர் மாநாட்டிற்கு இபிஎஸ்க்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கிறது குறித்த மேலும் விவரம் என்ன?
வணக்கம் தனலட்சுமி. முருக பக்தர்களை ஒன்றிணைக்கும் நோக்கத்துடனும் முருக பக்தியை உலகம் முழுவதும் கொண்டு செல்லும் நோக்கத்துடனும் தமிழகத்தில் அடுத்தடுத்து முருகன் மாநாடுகள் நடத்தப்பட்டு வருகின்றன. அந்த வகையில் பழனியை தொடர்ந்து தற்போது மதுரையிலும் முருக பக்தர்கள் மாநாடு நடத்த ஏற்பாடு செய்யப்பட்டு வருகிறது. இந்த மாநாடானது வரக்கூடிய ஜூன் இருபத்தி இரண்டாம் தேதி நடைபெற இருக்கிறது. இந்து முன்னணி சார்பில் நடைபெறக்கூடிய இந்த மாநாட்டில் ஆன்மீக தலைவர்கள், அரசியல் தலைவர்கள் என பலரும் பங்கேற்க அழைப்பு விடுக்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி இந்த மாநாட்டில் பங்கேற்க அழைப்பு விடுக்கும் வகையில் பாஜக துணைத் தலைவர் கே பி ராமலிங்கம் அவர்கள் தற்போது சேலம் நெடுஞ்சாலை நகரில் இருக்கக்கூடிய அவரின் இல்லத்தில் நேரில் சந்தித்து இந்த முருகர் பக்தர்கள் மாநாட்டில் பங்கேற்க அழைப்பு விடுத்துள்ளார். அதே போல தற்போது தேர்தலும் நெருங்கி வரக்கூடிய நிலையில் தேர்தல் தொடர்பான ஆலோசனைகளும் இந்த சந்திப்பில் மேற்கொள்ளப்பட்டதாக கூறப்படுகிறது. இந்த சந்திப்பை முடித்த பிறகு தற்போது செய்தியாளர்களிடம் இந்த சந்திப்பு குறித்த விவரங்களை பகிர்ந்து கொண்ட கே பி ராமலிங்கம், அடுத்து வரக்கூடிய தேர்தலில் திமுக மற்றும் அதன் கூட்டணிகளை ஆட்சியிலிருந்து தூக்குவதற்காக முழு வீச்சில் நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் அதற்கான யுக்திகளை கையாள இருப்பதாகவும் அவர் தெரிவித்தார். அதே போல பாஜக சார்பில் எத்தனை சீட்டுகள் கேட்கப்பட்டுள்ளது என்பது குறித்தான விவரங்கள் குறித்து செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பும் போது இதற்கான காலம் தற்போது இல்லை, தேர்தல் தேதி அறிவித்த பிறகு இந்த கூட்டணி விவரங்கள் மற்றும் அதே போல யார் யாருக்கு எத்தனை சீட்டுகள் என்கிற முழு விவரங்களும் அதன் பிறகே கூட்டணி சார்பில் ஆலோசிக்கப்படும் என்கிற தகவலையும் அவர் தெரிவித்திருக்கிறார். தனலட்சுமி.
விவரங்களுக்கு நன்றி சுதன்.